மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாகவே போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரொம்ப சந்தோஷத்தில் வந்து கண்மணி வந்து ராகவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எனக்காக இவ்வளோ விஷயங்கள் செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, கண்மணி இனிமேல் நீ கவலையே படாத, நிச்சயமாக இன்னொரு தடவை உன்னை வந்து எந்த இடத்துல யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பக்கம் வந்து கண்மணி கிட்ட வந்து சொல்கிறாங்க. கண்மணி, ஓ அவ்வளோ தூரம் வந்து என் மேலே வந்து நீ அன்பாயிட்டியா, இதுக்கப்புறம் உன்னை வச்சு நான் இந்த குடும்பத்தை பிரிக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து வீரா கிட்ட வந்து சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏற்றி உட்காந்துட்டு அப்படியே அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க. பார்த்தா இளநீ கடை. அப்போ தான் வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இளநீ சாப்பிட்லாம் அப்படின்னா. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு. உனக்கு யார் சொன்னால்? நான் சாப்பிட போகிறேன், ஆனால் ஒரு இளநீ 2 ஸ்டா அப்படின்னு சொன்னோன்னா வீரா வந்து முறைச்சி பார்க்குறாங்க. என்ன பார்க்குற, உனக்கெல்லாம் வந்து நான் இளநீயில் ஒன்றும் கொடுக்க மாட்டேன், ஸ்டா போட்டு குடிக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப பழசாகி போச்சு, நான் வேறு மாதிரி இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் 2 ஸ்டாவையும் வாங்கி வீரா கண்ணு முன்னாடியே வந்து 2 ஸ்டாவை போட்டு வந்து கொடுப்பாக்குறாங்க. என்ன கடுப்பாக்குறியா, இப்போ பாரு நீயே இளநீ சொல்லுவ அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அண்ணா எனக்கு ஒரு இளநீ அப்படின்னு சொன்னோன்னே கேட்குறாங்க, பாருங்கண்ணா போனால் போகுது கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து வீரா வந்து இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து மாறன் வந்து வீரா வந்து ரொமான்டிக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தூரம் சந்தோஷமாக வந்து உன்னை வந்து ஒரு மொதல் ஆசையாக உங்கள் அண்ணன் ஆசை படிக்க வைக்கணும்னு நினச்சதை நிறைவேற்றிட்டேன், கூடி சீக்கிரம் வந்து உன்னை வந்து வெறுப்பேற்றி வெறுப்பேற்றி வந்து எல்லாத்தையும் வந்து உன்னை சாதிக்க வைக்காமல் விடமாட்டேன் வீரா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இளநிக்கு வந்து காசு கொடு அப்படின்னு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பைக் எடுக்கிறாங்க. வீரா வந்து காசு கொடுத்துருப்பாங்க. பார்த்தா வந்து வீரா அவங்க குடிச்ச இளநிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கு. அடி பாவி, ஏன் எனக்கெல்லாம் சேர்த்து கொடுக்க முடியாது, நான் எதுக்கு உனக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்கன்னு இளநீ கொடுத்துட்றாங்க. காசு மாறன் கொடுத்ததுக்கப்புறம், ஏண்டி உனக்கு வந்து அவ்வளோ ஃபீஸெல்லாம் கட்டியிருக்கேன், எனக்கு வந்து ஒரு 50 ரூபாய்க்கு இளநிக்கு காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நானாக உன்னை கரெக்டாக சொன்னேன், நீயா வந்து தேவையில்லாமல் வந்து என்னை வந்து வம்பிழுத்தேன்னா அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் ஆளாக முடியாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறமா வந்து மாறன் வந்து வீரா வாசலில் வந்து கேட்குறாங்க, ஆமாம் வீரா, இப்போ என்ன நம்ம 2 பேரும் வந்து சேர்ந்துருக்கோமா இல்லை வந்து வழக்கம் போல் நடிக்கணுமா அப்படின்னு கேட்டோன்னா, என்ன சொல்கிற புரியல அப்படின்னோன்னா, இல்லைன்னு வச்சுக்கோ, ஏன் பேசாமல் நம்ம வந்து நடந்த விவகாரத்துக்கு கேட்ட விஷயத்தை வந்து எல்லோரும் முன்னாடியும் சொல்லிட்டா வள்ளியம்மாலேருந்து யாரும் ஒன்று கேள்வி கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா சும்மா சும்மா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை கையை பிடிச்சி அழைச்சிட்டு வரியா அப்படின்னோன்னா அப்படி வா வலிக்கு, சரி சரி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கூட கையை கோத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வராங்க. அதை பார்த்தோன்னா வள்ளி வந்து என்ன நேற்று தான் வந்து அந்த புலம்பு புலம்பிகிட்டு இருந்தால் பார்த்தா இவங்க 2 பேரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, சரி எப்படியோ ஒன்று சேர்ந்தா சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னே வீரா கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கப்போ வந்து பேசுகிறாங்க, கிளைமேட்டுக்கு இருக்கிற கிளைமேட்டுக்கு நல்லபடியாக பஜ்ஜி இல்லாமல் பண்ணி கொடுக்கலாம்ல, இப்போ தாண்டா வந்து மணி ஆயிருக்கு, இனிமேல் தான் சமைக்கணும், உனக்கு என்ன செஞ்சு கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா வந்து கையை வந்து டைட்டாக கையை எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து இங்கே பாரு அத்தைக்கிட்ட சொல்லிடுற மரியாதையாக கையை பிடி அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் கை கோத்துட்டு வந்து மாடிக்கு போக வச்சிடுறாங்க. மாடிக்கு போனதுக்கப்புறமா வந்து வீரா மட்டும் போயிடுறாங்களா. ஆமாம் என்னடா நேற்று அவ்வளோ தூரம் வந்து புலம்பிகிட்டு இருந்தால் அழுதுகிட்டு இப்போ பார்த்தியா என் பொண்ணு வந்து உன் மனசை மாற்றிட்டா அப்படின்னா, அட நீ வேற ஏன், அவள் மறுபடியும் நடிக்கிறாளாமா, நடிக்கட்டும் நடிக்கட்டும், நிச்சயமாக வந்து இப்படியே நடிச்சிட்டு இருந்தானா ஒரு நாளில் ஒரு நாள் அவள் மனசு மாறிடும், அந்த நம்பிக்கையில் தான் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து வள்ளிக்கிட்ட வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க மாறன். மாடிக்கு வந்து மாறன் வந்து போய் பேசலான்ட்டு ராகவன் கிட்ட போகிறாங்க. அப்போ பார்த்தா அவர் சந்தோஷமாக ரொமான்டிக்காக பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. என்ன ராகவா ரொம்ப சந்தோஷமாக இருக்க, தனியெல்லாம் முடிவெடுக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்ட போல். ஆமாம் நான் கேட்குறேன்னு நினைக்காத, இந்த ஒரு விஷயத்தோட வந்து நீ இனிமேல் நிப்பாட்டிடு, தனியாக முடிவு எடுக்காத, உனக்கு அந்த அளவுக்கு பக்குவம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, யார் எனக்கு முடிவெடுக்க முடியாதா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அப்பா கேள்வி கேட்டாங்கல்ல அந்த இது மணியை வேலையை விட்டு அனுப்பின விஷயம், அது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சிருந்தா நீ வந்து என்ன பண்ணியிருப்ப, ஒன்றும் பதில் சொல்ல முடியாதுல்ல, அப்பா கேட்டோன்னா அள்ளு விட்டுருச்சுல உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு, சும்மா நடிக்காத, தேவையில்லாமல் வந்து இந்த இன்னொரு தடவை தனியாக வந்து யோசித்து எப்போதும் எப்படி இருப்பியோ அப்படியே இரு, அதை விட்டுட்டு நீ தான் முடிவு எடுப்ப அப்படின்னு கேட்டேன்னு ஏன் நீ எடுக்கிற முடிவுக்கு நான் தனியாக வந்து நின்று தடுத்து நிப்பாட்டுற மாதிரி என்னை இன்னொரு தடவை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து லைட்டாக வந்து மிரட்டுற மாதிரி பேசினோன்னா, இந்த பக்கம் ராகவன் வந்து சரி சரி கிளம்பு அப்படின்னு சொன்னால், நான் எதுக்குடா கிளம்பணும், நான் இங்கே தான் நிற்பேன் அப்படின்னா, இவ்வளோ நேரம் நீ தனியாக நின்று ஃபீல் பண்ணல, மொட்டை மாடியில் நான் கொஞ்சம் வீராவை நினச்சி ஃபீல் பண்ணணும், கிளம்பு காற்று வரட்டும் அப்படின்னு சொன்னோன்னா கீழே போயிடுறாங்க. வீரா மாறன் வந்து மொட்டை மாடியில் வந்து நீ ஒவ்வொரு விஷயங்களாக ஆசைப்பட்டு வந்து உன் மனசை மாற்றி நீ வந்து நிச்சயமாக வந்து என்னை ஏற்றுக்கிற அளவுக்கு நான் வந்து கொண்டு போய் நிப்பாட்டாமல் விட மாட்டேன், உன்னை வந்து நான் அந்த அளவுக்கு லேசில் விட்டுருவேன்னு நினைக்கிறியா, அதெல்லாம் கைவிடவே மாட்டேன் வீரா, உன் மனசை மாற்றாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கீழே கிளம்பி வீட்டு ரூமுக்கு வராங்க. பார்த்தா வீரா வந்து அப்படியே படுத்துட்டு தூங்க ஆரம்பிக்கலான்ட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் மாறன் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன அதுக்குள்ளே வந்து தூங்க ஆரம்பிச்சிட்ட, எப்போதும் கீழே படுத்து தூங்கினா தான் வந்து பாயை விரித்து அவங்க நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கீழே வந்து படுத்துட்டு, என்னைய வந்து இவ்வளோ தூரம் புலம்ப விட்டுட்டு நீ மட்டும் நிம்மதியாக தூங்குவியா, தூங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து ஃபோனில் வந்து ஹாய் என்ன எப்படி இருக்க எங்கே இருக்க உன்னை பார்க்கணும் போல இருக்கு லவ் மெசேஜாக அனுப்புகிறாங்க. வீரா டக்குன்னு ஏஞ்சி, ஏன்டா இங்கே தானே இருக்கேன், எதுக்கு இத்தனை மெசேஜ் பண்ணுற, ஃபோனே வந்து பிரச்சனை ஆகிடும் போல இருக்குது, அந்த அளவுக்கு மெசேஜ் அனுப்பு அப்படின்னா, இங்கே பாரு வீரா என்ன பேசுகிற, ஒரு காதலன் காதலிக்கு அனுப்புனா வந்து பதில் அனுப்பி பேசணும், அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கும் பேச மாட்டேன்னு எனக்கு என்னென்னு இருந்தால் என்ன அர்த்தம்? இங்கே பாரு நீயும் ஏதோ ஒரு விஷயம் ஆசைப்பட்ட, அந்த ஆசைப்பட்ட விஷயத்துக்காக நானும் சரின்னு சம்மதிச்சா நீ என்ன ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, அதெல்லாம் உனக்கு மெசேஜெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படின்னா உன் விருப்பம் இல்லை வீரா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன நீ கேட்ட வந்து கையெழுத்தை மட்டும் நான் போட மாட்டேன், அப்புறம் வந்து நீ வழக்கம் போல் வந்து நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்க அப்படின்னோடனே அனுப்பி தொலைகிற மெசேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து உன்னை பார்க்கணும் போல் இருக்குது வீரா, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் வர முடியுமா, I miss you அப்படின்னு சொன்னோன்னா ஹார்ட்டின் போட்டு அனுப்புகிறாங்க. அதை பார்த்தோன்னே திரும்பி வீரா வந்து கோவத்தில் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி என்ன நீ மாட்டுக்கு வந்து இப்படிலாம் வந்து மெசேஜ் அனுப்பிகிட்டு இருக்க, ஆமாம் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னோடனே என்ன அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து நீ இன்றைக்கி வந்து காலேஜ்லேருந்து வந்தையா? ஆமாம் வந்தேன். அப்போ வந்து உன்னை பார்க்குறப்ப வந்து நீ எவ்வளோ தூரம் அழகாக இருந்த தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து மாறன் வந்து ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே வீரா வந்து எப்படியோ யோசிக்கிறாங்க, இவன் வந்து என்ன நாளுக்கு நாள் வந்து கொஞ்சம் ஓவராகவே பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.